Astro Degree நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில பண்டிகைகளோட சிறப்புகளை பற்றி எட்டயபுரம் கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இப்போ வரக்கூடிய தைப்பொங்கலை பற்றி உள்ள சிறப்புகளை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இன்னொன்று, தை மாதம்தான் வந்து சூரியன் வந்து மகரத்துக்கு வரும்போது மகர சங்கராந்தி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இதில் வந்து பல விஷயங்கள் மனி எல்லாருக்குமே தெரியும். பட்டு உங்ககிட்ட நாங்கள் கேட்கும்போது வந்து கொஞ்சம் சிறப்பான விஷயங்கள், அது கேள்விப்படாத விஷயங்கள் நம்ம இதிகாசத்துலேருந்து நீங்கள் சொல்லுவீங்க, புராண நூல்களோட குறிப்புகளை வச்சு சொல்லுவீங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டாக எங்களுக்கு வந்து தை பொங்கல் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுங்கள் சார். அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம், அதோட சிறப்புகளும் கொஞ்சம் விரிவாக விளக்குனீங்கன்னா எங்களுக்கு புதுமையான விஷயங்கள் கிடைக்கும் சார்.
போகி அப்படின்னா இந்திரன் அர்த்தம்.
சரி.
போகினாலே இந்திரன், இந்திரனாலே நிறைய போகங்களை அனுபவிக்கிறார். அவருக்கு வந்து கவலையே கிடையாது, ஒரே சந்தோஷமான ஆள். போகி போகிங்கிறது எப்படின்னா, போகங்கிறது அஷ்டபோகம்பாங்க, எட்டு விதமான போகங்கள்.
ம்.
போகத்தில் வந்து ஆடை, அணிகலன், போஜனம், நல்ல சாப்பாடு போஜனம், அப்புறம் வந்து பரிமள திரவியங்கள், வாசனை திரவியங்கள், ஒரு வெத்தலை பாக்கு, அதாவது தாம்பூலம்பாங்க, பாட்டு, சந்தோஷமாக ஒருத்தன் பாடிக்கிட்டு இருக்கான்னா நல்ல போகம் அனுபவிக்கிறான்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
அப்புறம் மலர் படுக்கை.
ஓகே.
எட்டாவது வந்து போகம் வந்து பெண், பெண்ணும் ஒரு போகப் பொருளாக வச்சுருக்கான், அஷ்டபோகம். இந்திரனுக்கு இந்த இதில் எல்லா எட்டுமே உண்டு அவனுக்கு.
ஓகே
இந்திரன் அந்த எல்லா விதமான போகங்களை அனுபவிச்சதால் அவனுக்கு பேர் போகின்னு பேர்.
ஓகே.
இந்த போகி வந்து எப்படின்னா, இந்த போ இந்திரன் வந்து மழைக்கு உரிய ஒரு கடவுள். நமக்கு மழை பெய்யுதுன்னா அதுக்கு மழை கடவுள்னு பேர். மழையெல்லாம் பெய்யுறதுன்னா அது காரணம் இந்திரன் தான். அதனால அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, தை மாதம் ஒன்றாந்தேதி இந்திரனை வந்து எல்லாரும் கும்பிட்டாங்க. அறுவடை திருநாள், எல்லாரும் இந்திரனை தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இந்திரனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இது எப்படி மார்கழி கடைசிக்கு போச்சு? தை ஒன்றாந்தேதி தானே இந்திரனை கும்பிடணும், போகி போகி பண்டிகை வரணும், எப்படி இது மார்கழி கடைசிக்கு போச்சு அப்படின்னா, இது வந்து எப்போ மாறிச்சுன்னா கிருஷ்ண அவதாரத்துக்கு அப்புறம் தான் இது மாறிச்சு. கிருஷ்ண அவதாரம் வந்து துவாபர யுகம். எப்படி மாறிச்சுன்னா, இங்கே வருவோம், மதுராவுக்கு வருவோம். மதுராங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. மதுரா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழு விதமான புண்ணிய ஸ்தலங்களில் அது ஒன்று. சப்தபுரி அப்படிமா, அதில் ஏழில் ஒன்று அது மதுரா. மதுரா வந்து சந்திர குலத்துக்காரங்கள்லாம் பிறந்த வாழ்ந்த ஊர். அயோத்தி வந்து சூரிய குலத்துக்காரங்கள்லாம் வாழ்ந்த ஊர். இந்த மதுராவை வந்து நிர்மாணம் பண்ணது யாருன்னா சத்ருகணன்.
ஓகே.
ராமனோட தம்பி ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகணன் நாலாவது. அவனுடைய காலத்தில், அதாவது அந்த காலத்தில் ரெண்டாவது யுகத்தில், திரேதா யுகத்தில் ராமனோட அவதாரத்தில் சத்ருகணன் இந்த தேசத்துக்கு வந்து அரசனாக இருந்திருக்கான். அப்போ இவ்வளோ பெருசாலாம் இல்லை மதுராவில். அப்போ வந்து புதுசாக வந்து உருவாக்கியிருக்கான் அந்த நகரத்தை, மதுராவே நகரத்தை. மதுரா நகரத்தை உருவாக்கிட்டு அதுக்கு இந்த மதுரான்னு பேர் வச்சது அவன் தான்.
ஓகே.
அது என்னன்னா, அந்த ஊரில் நிறைய மதுரமான பொருட்கள்லாம் நிறைய விளையுமா.
ஓகே.
மதுரமான பொருட்கள்னு சொன்னால் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, கரும்பு சொல்லுவாங்க.
சரிங்க.
கரும்பு எப்படி மதுரமான பொருளாகும்? மதுரம்னா இனிப்பு.
இனிப்பு. ஓகே.
எப்படி கரும்பு மதுரமான பொருளாகும்னு கேட்டிங்கன்னா, மதுரை அது கரும்புலேருந்து வர வெல்லம், அந்த தூள் சர்க்கரை, இதெல்லாம் மதுரமானது. அப்புறம் பனை. பனை எப்படி மரம் மதுரம்னா, பனையிலேருந்து வரக்கூடிய கருப்பட்டி, கருப்பட்டின்னா அந்த ஊரில் பனை வெல்லம், பனங்கள் கண்டு, இதெல்லாம் ஒரு மதுரமான பொருள்.
பனை வெல்லம். ம். ம்.
அப்புறம் அங்கே தேன் நிறைய கிடைக்குமா, தேன் தேனும் ஒரு மதுரமான பொருள்.
ம்.
அப்புறம் ஈந்தும் வாங்க, ஈந்து அப்படின்னா பேரிச்சம்பழம், இதெல்லாம் மதுரமான பொருள்.
ம்.
இந்த மதுரமான பொருள் அங்கே வந்து நிறைய கிடைக்குமா, நிறைய விளையுமா. அதனால அது மதுரான்னு பேர் வச்சது யாருன்னா சத்துருக்கணன். இது அந்த ஊருக்கு பேர் வந்த காரணம். இந்த மதுரா வந்து கம்சன் ஆண்ட ஊர். கம்சன் ஆண்டா கண்ணன் பிறந்த ஊரும் கூட. இப்படி கண்ணன் பிறந்து வளர்ந்து வரும்போது, சின்ன பையனாக வளர்ந்து வரும்போது கண்ணன் என்ன பண்ணுறாரு, இதுவரைக்கும் இந்திராவிலா தை ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட்டு வந்தது, இனிமேல் அதுக்கு பதிலாக நாராயணனை எல்லோரும் வணங்க வேண்டும், இந்திரனை வணங்க வேண்டாம். நாராயணன் சூரிய நாராயணன், இந்த நாராயணனை வணங்க வேண்டும், இந்திரனை யாரும் வணங்க வேண்டாம் உத்தரவு போட்டார்.
ம். ம்.
இந்த உத்தரவு போட்ட உடனே இந்திரனுக்கு கோபம் வந்துருச்சு. அவன் வந்து மலைக்கடவுள் இல்லையா, அவர் கையில் தானே மலையில், அவர் மேகங்கள் அவர் கையில் தான் இருக்குது.
ம். ம்.
பெருமழையை உண்டாக்குனார்.
ம்.
எங்கே பார்த்தாலும் வெள்ளம், மழை பெய்யுது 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 பெஞ்சிக்கிட்டே இருக்கு மழை. அந்த மழை பெஞ்சதில் என்ன ஆயிடுச்சு, அந்த ஊரில் அந்த மாடு கன்று நிறைய செத்து போச்சு.
ம்.
வீடுகள்லாம் மண் வீடு தானே, நிறைய மண் வீடுகள்லாம் அழிஞ்சு போச்சு. மக்களுக்கு குடியிருக்க இடம் இல்லாமல் அல்லோலப்படுறாங்க. இதெல்லாம் கண்ணன் பார்த்தாரு. என்ன பண்ணார், இந்த மதுராவுக்கு வடக்கு வந்து கோவர்த்தன மலைன்னு இருக்குது. அந்த மலையை என்ன பண்ணார், அந்த சுண்டு விரலில் இடது கையில் சுண்டு விரலால் அப்படி தூக்கி நிப்பாட்டினார். தூக்கி நிப்பாட்டி ஒரு வாரம் அப்படி பிடிச்சிருந்தார். எல்லாரும் ஒரு குடை மாதிரி பிடிச்சிருந்தார். மக்களெல்லாம் அவரை வந்து நின்னாங்க. அந்த மாடு மிச்சம் இருக்கிற மாடுகள்லாம் அங்கே வந்து நின்ன உடனே அப்போ வந்து அந்த இந்திரனுக்கே வந்து ரொம்ப அசிங்கமாக போச்சு. ஆஹா, இவ்வளவு சக்தி வாய்ந்த மன்னனாக இருக்கானே, சக்தி வாய்ந்த ஒருத்தனாக இருக்கானே, இவங்ககிட்ட போயிட்டு நம்ம பூட்டி போயிட்டோமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பு கேட்ட உடனே என்ன சொன்னார் அவர், சரிப்பா இனிமேல் உனக்கு மார்கழி கடைசி இல்லை, அதாவது எந்த கும்பிடுறதுக்கு முதல் நாள் உன்னை எல்லாரும் கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவர் அந்த வரம் கொடுத்தது அவர் தான், அவர் தான் அதை மாற்றி விட்டது.
ஓகே.
சரி, இந்த கோவர்த்தன மலையை கண்ணன் ஏன் தூக்குனாரு, அதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கோவர்த்தன மலை வந்து எப்படின்னா, ஆடுகளுக்கெல்லாம் மாடுகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையான பொருள், அதுக்கு பிடிச்ச பொருள்லாம் அங்கே நிறைய விளையுமா. கண்ணனுமே இந்த அந்த மலை சாரலில் தான் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிருந்திருக்காரு. அந்த கோவர்த்தன மலைன்னா அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது. திரேதாயுகத்தில், அதாவது ராமன் அவதாரம் எடுத்தப்ப அவர் பாலம் கட்டினார்ல ராமேஸ்வரத்தில், அப்படி செய்து பாலம் கட்டும்போது அதுக்கு தேவையான கல் பாறை எல்லாமே எங்கேருந்து போச்சுன்னா இங்கே இமயமலையிலேருந்து தான் போச்சு. இமயமலையிலேருந்து எப்படின்னா வரிசை இங்கே இமயமலையிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் வரிசையாக வானரங்கள், குரங்கு குரங்குகளை பூரா நிப்பாட்டினாங்க. குரங்குகள்லாம் பெரிய பெரிய குரங்கு, இப்போ உள்ள சின்ன குரங்குகள் அதெல்லாம் பெரிய குரங்கு. அங்கே இமயமலையில் கல் எடுத்து இப்படி ஒருத்தர் தூக்கி இன்னொருத்தர் போட, அவர் தூக்கி இன்னொருத்தர் போட, இப்படி தூக்கி தூக்கி போட்டு அது எல்லாம் ராமேஸ்வரத்துக்கு வந்தது. ராமேஸ்வரத்துக்கு வந்த உடனே பாலம் கட்டி முடிச்சாச்சு, இனிமேல் பா கல் தேவையில்லைன்னு சொன்னாங்களாம். சொன்ன உடனே அப்போ வந்து அதுக்கு இன்ஜினியராக இருந்தவர் யாருன்னா நீலன்.
ம்
இந்த கல் தேவையில்லை போதும்னு சொன்ன உடனே எல்லாரும் இந்த குரங்குகள் அந்த கையில் வச்சு அந்த கல்லெல்லாம் அங்கங்கே போட்டாங்க. அப்படியே அப்படி போடப்பட்ட ஒரு கல் தான் என்ன சார் ரொம்ப வருத்தப்பட்டு தான், ஆஹா ராமனுடைய பாதம் போட்டோன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தானே, இப்படி அவனுடைய பாதம் படாமல் போயிடுச்சே, ரொம்ப வருத்தப்பட்டு தான். இந்த வருத்தமானது அங்கே ராமேஸ்வரத்து அந்த ராமனுக்கு தெரிஞ்சிருக்கு, இப்படி ஒருத்தன் வருத்தப்படுறான் அப்படி மனசில் வச்சுக்கிட்டார் அவர்.
ம்
அவரோட மனசில் வச்சுக்கிட்டு அடுத்து அதே தான் கிருஷ்ணாவதாரம் நடக்கும்போது அந்த மலையை தூக்குனார். அந்த மலை தான் கோவர்த்தன மலை, அதான் கோவர்த்தன மலை.
ஓகே.
அந்த மலையை தான் அவர் தூக்குனார். இப்படி கோவர்த்தன மலையை தூக்கி எல்லாரும் காப்பாற்றினார் இல்லையா? சரி, இப்போ போகி பண்டிகையை கொண்டாடுறோம். போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாரும் விடிய விடிய நெருப்பு கொடுத்துறாங்க, அப்புறம் பறவை கொட்டுவாங்க.
ம் கரெக்டு சார்.
சரி, இதெல்லாம் ஏன் பண்ணாங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ மதுராவில் வந்து அந்த ஆயர்பாடியில் வந்து யமுனை நதிக்கரையில் வந்து இந்த ஆ அந்த இடையர்கள் அவங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்கலாம் போய் மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மடு மடு இருந்தது. அதாவது யமுனை நதிக்கரையிலே ஒரு பள்ளம், ஒரு பள்ளமான பகுதி, அதுக்கு பேர் மடுன்னு பேர். மடுன்னா குளம்னு வச்சுக்கோங்களேன், நீர்நிலை. சென்னையில் விட மடுவன்கரைன்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
மடுவன்கரை இந்த பக்கம் கிண்டியிலேருந்து நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சார். ம்
மடுவின் கரை தான் அந்த மடுவன் கரை ஆயிடுச்சு.
மடுவன்கரை கரெக்ட்.
மடுவின் கரை, மடுவின் மடுவன் கரைன்னா குளக்கரைன்னு அர்த்தம்.
ஓகே.
அந்த ஒரு பள்ளமான பகுதியில் ஒரு பெரிய நாகம் வந்து தங்கியிருந்தது. அந்த நாகத்தை பேர் காளிங்கன், காளியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாகம் ஏன் அங்கே வந்து இருந்தது? அந்த மடுவில் வந்து, அந்த மடுவுக்கு பேர் காளிங்கன் மடுன்னு பேர். அந்த மடுவில் ஏன் அந்த பாம்பு வந்து தங்கியிருந்தது அப்படின்னா, அதுக்கும் நான் அந்த கருடனுக்கும் ரொம்ப பகை. இந்த இந்த நாகத்தை எப்படியாவது அழிச்சிடணும்னு அந்த கருடன்கள்லாம் கங்கணம் கட்டி அலைஞ்சுது.
ம்
அவன் என்ன பண்ணா, இங்கே வந்தான். இங்கே எதுக்கு வந்தான்னா, ஒரு முனிவர் இருந்தார். முனிவருக்கும் நாகத்துக்கும் அந்த கருடனுக்கும் சண்டை, ஒரு பகை. அந்த பகையில் அவர் வந்து கருடனுக்கு வந்து சாபம் விட்டார். இந்த பக்கம் நீ வந்து பறக்கவே கூடாது, அப்படி வந்து பறந்தா நீ செத்து போடுன்னு. அதனால் அந்த பக்கம் வந்து க கருடன் வந்து பறந்ததுன்னா அப்படி செத்து விழுந்துடும். அதனால இதான் நமக்கு பாதுகாப்பான இடம்னு சொல்லிட்டு அந்த கருடன் அந்த நாகம் வந்து அங்கே வந்து தங்கியிருந்தது. சரி, தங்கியிருந்தா நாங்கள் சும்மா இருந்திருக்கோம் இல்லையா? அங்கே அந்த விளையாடுற பையங்க, சின்ன பையங்க, ஆயர்கள், இடையர்கள் அவங்கெல்லாம் வரும்போது புஷ்ஷு புஷ்ஷுன்னு கொத்து கொத்தி அப்படியே விஷத்தெல்லாம் கக்குமா. இந்த விஷத்தை கக்கணும்னா அது முடியாமல் இவங்கெல்லாம் போய் சொல்லியிருக்காங்க, அந்த பக்கமே போக முடியல, மாடு மேய்க்க முடியல கண்ணா, இந்த மாதிரி இந்த நாகம் இருந்து ரொம்ப ரொம்ப இடைஞ்சல் பண்ணுன்னு சொன்னவொடனே கண்ணன் வந்து ஒரு நாள் அதே நதிக்கரையில் வந்து அந்த மடுவன் பக்கத்துலேயே மடுக்கரை பக்கத்துலேயே பந்து விளையாட்டு இருந்தார். பந்து விளையாண்டார். பந்து விளையாண்டப்ப அந்த பந்து வந்து அந்த ஆற்றுல போய் விழுந்துருச்சு. ஆற்றுல போய் விழுந்தோடனே பந்து எடுக்கிறதுக்கு போனார். போகும்போது அந்த அதே மாதிரி அந்த காளிங்கன் வந்து புஷ் புஷ்ஷுன்னு அவர் கொத்து வந்தது. கொத்து வந்தோன்னே ஏதாச்சும் ஆகுன்னு என்ன பண்ண அப்படியே மேலே குதிச்சிட்டார். குதிச்சு நடனம், அதுக்கு பேர் தான் காளிங்க நடனம்பாங்க. அது ரொம்ப ஃபேமஸான நடனம், உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் நாட்டியக்காரராச்சே.
ஆமாம் சார்.
அந்த காளிங்க நடனம் நடந்தது. காளிங்க நடனம் நடக்க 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 அது வலி தாங்க முடியல இந்த பா காளிங்கன் பாம்பால். அப்படி வரும்போது விடிய விடிய ஆடுறாரு. விடிய விடிய ஆடும்போது அது அந்த அவருக்கு வந்து ஒரு வெளிச்சம் வேணும், நெருப்பு வேணும் இல்லையா, நல்ல மார்கழி மாதம். அதனால் என்ன பண்ணாங்க, அந்த பையங்கள்லாம் அங்கே இருந்த பழைய பொருட்கள்லாம் கொண்டு வந்து போட்டு கொளுத்துனாங்க. கொளுத்தி வெளிச்சம் நெருப்புக்காக கொளுத்துனாங்க. அப்புறம் அது உற்சாகம் பண்ணுறதுக்காக பறை கொட்டினாங்க. விடிய விடிய பறை கொட்டி கடைசி என்ன பண்ணார், அந்த பாம்பை வந்து சமுத்திரத்தை சமுத்திரக்கரையில் கொண்டு விட்டு வந்துட்டார். அப்படியே பயந்து போய் அது ஓடிடுச்சு, அது கடலுக்கு போயிடுச்சு. இது நடந்தது போகி பண்டிகை அன்னைக்கு. போகி பண்டிகை அன்னைக்கு நடந்ததால் இதை நம்ம எல்லாரும் அதே நினைவால் இந்த நெருப்பு கொளுத்துறோம், அதை பழைய துணியெல்லாம் போட்டு கொளுத்துறோம், அதே மாதிரி இந்த பறை கொட்டுறோம். இதுதான் இது எப்படி வந்ததுங்கிறதுக்கு சரியான காரணம் தான்.
ஓ சரிங்க சார். ஓகே. ஓ சரிங்க.
சரி ரைட்டு, இந்த கதையெல்லாம் போகியெல்லாம் முடிஞ்சது. பொங்கலுக்கு வருவோம். பொங்கல் வந்து மறுநாள் காலையில், இப்போ பொங்கல் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் பொங்கல் வைக்கிறாங்க. சிலர் காலையில் வைக்கிறாங்க, சிலர் மத்தியானம் வைக்கிறாங்க, சாயந்தரம் கூட வைக்கிறாங்க.
ஆமாம் சார், Correct sir.
அது எப்படின்னா பொங்கலில் யாருக்காக வைக்கிறதா, சூரியனுக்காக வைக்கிறது. திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம்லாம் போனீங்கன்னா எப்படின்னா காலையில் ஆறு மணிக்குள்ள பொங்கல் வச்சுருவாங்க.
சூரிய உதயத்தை போய் வச்சிடணும்.
ஆமாம், சூரிய உதயத்துக்குள்ளே வச்சு சூரியன் உதிச்சு வரும்போது பூஜை பண்ணிடுவாங்க. அது புது பானையில் புது பொங்கல். இதுக்கு எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னா, உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாரு, காலையில் ஆறு மணிக்கு வர்றாரு. அவர் வந்தோன்னே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவருக்கு காஃபி இந்த டிஃபன்லாம் கொடுத்து அவர் உபசாரம் பண்ணி வச்சா நல்ல சந்தோஷமாக இருப்பார். ஒரு ஆறு மணிக்கு வீட்டில் இருந்து உட்காந்துருக்காரு. அவர் நீங்கள் பதினோரு மணிக்கு அவருக்கு காஃபி சாப்பிட்றீங்களா இல்லையா, காஃபி சாப்பிட்றீங்க கேட்டால் அவருக்கு கோவம் வருமா வராதா?
அந்த மாதிரி
அது இன்னொன்று சாயந்தரம் சாயந்தரம் கொடுத்தீங்கன்னா அவருக்கு கோவம் வருமா வராதா?
அந்தி சாயும் போது வைக்கிறாங்க.
ஆ என்னடா ஆறு மணிக்கு வந்தேன் இப்போ பத்து மணி வரைக்கும் பட்டினி போட்டு இப்போ கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டு கோவம் வருமா வராதா?
அதே மாதிரி தான்
அதனால் பொங்கல் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா காலையில் சூரியத்துக்குள்ளே பொங்கல் வச்சுருவாங்க. பொங்கல் வச்சு சாமி
இப்போ வந்து டிவியில் பொங்கல் வைக்க உகந்த நேரம்னு அது ஒரு தனி வீடியோவே போடுறாங்க.
எத்தனை மணி எத்தனை மணி இல்லை, இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு திருநெல்வேலி தூத்துக்குடிக்காரன் கேட்டு பாருங்க, அவங்க ஆறு மணிக்குள்ள பொங்கல் வச்சுருவாங்க வச்சுருவாங்க.
சரி சார். இல்லை இல்லை எல்லா டைமும் நிறையா டைம்ஸ் சொல்கிறாங்க. இல்லை இல்லை பொதுவாக அப்படி தான் சார், ஆறு மணிக்கு தான் வைக்கணும்.
மதிய மதியத்தில் அதாவது எப்பவுமே சூரிய உதயம் இருக்கு இல்லையா, சூரியன் உதிச்சு வரும், அதாவது உதய சூரியனை கும்பிட்றது ரொம்ப நல்லது.
சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது கும்பிடக்கூடாது. கும்பிட்டு அது வந்து இற இறக்குற சூரியன் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னா அந்த அதிகாலை தான். பகலை வச்சா பிரயோஜனம் கிடையாது, அது சூரியனுக்கு போய் சேராது. அது சூரிய நாராயணர் கும்பிடணும்னா சூரிய நாராயணர் கும்பிட்ட பலன் கிடைக்குன்னா அது காலையில் நீங்கள் கும்பிட்டா தான் கும்பிடணும்.
ம் ம் ம்
சரி, இப்போ வந்து இப்போ பொங்கல் இப்போ இப்போ இந்த இந்த பொங்கல் வந்து மாட்டு பொங்கல் எப்படி வந்ததுன்னா, அந்த ஆயர்பாடியில் வந்து அந்த கோவர்த்தன மலையில் வந்து மிச்சம் இருந்த மாடுகள்லாம் அந்த இருந்தது இல்லையா, எல்லாம் வெள்ளத்தில் போனதும் மிச்சம் இருக்கும் இல்லையா, அதே ஆண்டவா இதை கூட இதையாவது நீ மிச்சம் விட்டு வச்சேன்னு சொல்லி எல்லா மாடெல்லாம் ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சு எல்லாத்தையும் கழு குளிப்பாட்டி அதுக்கு உண்டான ஆகாரங்களும் கொடுத்து கும்பிட்டாங்களாம்.
ம் ம்
அதுதான் மாட்டு பொங்கல்.
ம் ஓகே.
சரி, எப்படி இந்த காணும் பொங்கல் வந்தது அப்படின்னா, இந்த நிறைய பேருக்கு பொருட்கள்லாம் போய் இதெல்லாம் போயிடுச்சு. ஒருத்தர் வீடு வீடாக போய் விசாரிச்சாங்களாம், உன் வீட்டில் என்னென்ன போச்சு, உன் ஃப்ரிட்ஜு போச்சா, அது போச்சா, இப்படி கேட்குறோம் இல்லையா, அது மாதிரி வீடு வீடாக போய் குஷன் விசாரிச்சாங்க.
ம் ஆமாம் சார்.
அதான் காணும் பொங்கல்.
ஓகே.
அடுத்து இப்போ நம்ம சவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ சவுத்தில் பொதுவாக எல்லாருமே தீபாவளிக்கு வந்து கரும்பு நம்ம வந்து பனங்கிழங்கு இருக்கும் கண்டிப்பாக. இந்த கரும்பு பனங்கிழங்கு ஏன் வைக்கிறாங்க?
பொங்கலுக்கு.
அந்த மதுரா மதுராவில் அது விளையிறது இல்லையா, மதுராவில் விளையிறது இல்லையா, கரும்பு பனங்கிழங்கு அதிகமாக அங்கே விளையுது இல்லையா, அதனால அங்கே வச்சு கும்பிட்டதால அங்கேருந்து இங்கே வந்தது தான் அந்த பொங்கல் பண்டிகை.
ஆ பொங்கலுக்கு பொங்கலுக்கு சார். அங்கே இருக்கிறதுனால இங்கே கொண்டு வரோம். ஓ
மதுரா டு மதுராவிலேருந்து சென்னைக்கு வந்தால் அந்த தமிழ்நாட்டுக்கு வந்தால் வந்து கும்பிட்டாங்களாம்.
ஓ நம்ம ஆனால் தமிழ் பண்டிகை.
இதில் வந்து சார் இதில் இதில் வந்து சார் பனங்கிழங்கை பற்றி சொல்லும்போது நம்ம தமிழ் கவிஞர் ஒருத்தர், அது சத்தியமுத்து புலவர் அப்படின்னு ஒருத்தர், இந்த பனங்கிழங்கை பற்றி ஒரு உவமானம் சொல்லி அருமையாக பாடியிருப்பார்.
சரிங்க.
அது எப்படின்னா, அவர் சத்தியமுத்துங்கிறது கும்பகோணம் பக்கத்தில் ஒரு ஊர், கும்பகோணம் பட்டீஸ்வரன் பக்கத்தில் இருக்க அந்த ஒரு சத்தியமுத்தன் பேர். அவர் வறுமையால் வாடி அப்படியே காலார் நடந்து மதுரைக்கு வர்றார். மதுரைக்கு வந்து மதுரையில் ஒரு குட்டிச்சோறு குட்டிச்சோறு பக்கத்தில் இருப்பார். கடுமையான மழை, இந்த மழையில் வந்து அவருக்கு அப்படியே குளிரும், ஒரு குடிக்கிறதுக்கு மேலே ட்ரெஸ்ஸு ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு குட்டிச்சோருக்கு கீழே படுத்துருப்பார். படுத்துட்டு என்ன பண்ணுவார், அந்த நேரம் பார்த்தா மேலே ரெண்டு நாரை நாரை வந்து பறந்து போயிட்டுருக்கோம். அந்த நாரையை பார்த்து ஒரு பாட்டு பாடுவார். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூறுவாய் செங்கால் நாராய் அப்படின்னாரு.
ஆ ஓகே.
அப்போ அந்த அந்த பக்கம் வழியே அந்த நாட்டு அரசன், அதாவது பாண்டிய நாட்டு மன்னன், அதாவது மதுரை அரசன் வந்து அவன் பேர் வந்து மாறன் வழுதி.
சரிங்க.
வழுதினா பாண்டியன் அர்த்தம். மாறன் வழுதிங்கிற மன்னன் வந்து பெரிய புலவன். அவன் வந்து சாதாரண மன்னனாக இருந்தாலும் கூட புலவராக இருந்தான். இந்த மாறன் வழுதி புலவர் வந்து எப்படின்னா, இப்போ நற்றிணையிலேயே ஒரு இருக்கிற பாட்டெல்லாம் தோத்து வச்சது அவர் தான். அதில் ஒரு பாட்டு கூட அவர் எழுதியிருக்காரு.
ஓகே.
குறுந்தொகையிலையும் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இரநூத்தி இரநூத்தி எழுபது பாட்டு ஒரு பாட்டு தான். பெரிய புலவர் அவர்.
சரி.
அவர் என்ன பண்ணார், என்னடா அது, அவருக்கு வந்து இந்த அதாவது இந்த நாரையோட வாய்க்கு வந்து என்ன அவமானம் சொல்லுன்னு தெரியாம ரொம்ப நாளாக தவிச்சுக்கிட்டே இருந்தார். நிறைய புலவர்கிட்ட கேட்டு பார்த்துருக்காரு, யாரும் சரியாக சொல்லலை, எல்லாம் தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப காலம் தவிச்சு எவ்வளோ நூலெல்லாம் புரட்டி பார்த்துருக்காரு, கண்டுபிடிக்க முடியல. இப்படி இந்த இந்த புலவன் பாடுறான்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அவர் போட்டு இந்த மேலாடை கழட்டி அவர் மேலே போட்டு அரண்மனைக்கு போய் சேவர் அனுப்பி அவனை உடனே கூட்டம் சொல்லி கூட்டு வந்து அவருக்கு பொன்பொருள் எல்லாத்தையும் கொடுத்து அவர் ஊருக்கு அனுப்பி வைப்பார். இது வந்து பனங்கிழங்கு, பனங்கிழங்கு பற்றி பனங்கிழங்கு உண்டான ஒரு பெரிய சிறப்பு. இந்த நல்லா இருக்கும் அந்த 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 பாட்டு, அருமையான பாட்டு.
இந்த பாட்டு ஃபுல் பாட்டு இருக்காங்க சார். அது நீங்கள் நான் படிச்சிருக்கிறேன்.
இல்லை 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 சொல்ல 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 அதாவது நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய்.
நாராய் நாராய் கே
அதே அந்த கால் வந்து சிவப்பாக தான் இருக்கும், இன்னும் அந்த வாய் வந்து அதுக்கு சிவப்பாக தான் இருக்கும். அதனால் அப்படி சொல்றார். அடுத்து வந்து நீயும் நின் மனைவியும் தென் திசை குமரியாடி வடதிசை ஏகுவீராயின்.
அப்படின்னா சார்?
அதாவது எப்படின்னா, இப்போ நமக்கு இங்கே வேடந்தாங்கல் இருக்குல்ல, நர வட சென்னையில், தென் சென்னையில் குமரி மாவட்டத்தில் ஒரு வேடந்தாங்கல் மாதிரி ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அங்கெல்லாம் சில பறவைகள் கொஞ்சம் காலம் தங்கியிருந்து மறுபடியும் வடக்கு போகும்.
ஓ ஓகே
அப்படி போகும்போது வடதிசை ஏகுவீராயின் எம்மூர் எம்மூர் அவர் ஊர் சொல்ல சத்தி சத்திமுத்தம் வாவியுள் தங்கி, வாவி வாவின்னா குளம், வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைக்குரல் பள்ளி. அதாவது வந்து கூரை வந்து எப்படின்னா நஞ்சு போன கூரை, நஞ்சு போன கூரையால் வேயப்பட்ட வீடு தான் எங்கள் வீடு. இந்த வீட்டில் வந்து கூரையில் வந்து பாடு, அதாவது கூரையில் வந்து ஒரு பள்ளி பள்ளி இருக்கும். அந்த பள்ளி நல்லது சொல்லாதான்னு ஏங்கிட்டு இருப்பாராம்.
ஓகே.
யார்? அந்த மனைவி. அதையே கேட்டு அது என்ன சொல்ல போகிறது, உன் கணவனை பற்றி என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். பாடு பார்த்து இருக்கும் என் மனைவியை கண்டு, என் மனைவியை பார்த்து சொல்லு, என்ன சொல்லு அப்படின்னா, எங்கோன் எங்கோன் மா மாறன் வழுதி, எங்கோன் மாறன் வழுதி கூடலில், அது வாடையில் நடுங்கி, வாடையில் வந்து வாடையில் நடுங்கி, வாடையில் நடுங்கி, மே மே ஆடையின்றி வாடையில் நடுங்கி,
குளிரில் ம் குளிரில்
கையது புத்தி, கையது போய் கையது கையது கொண்டு மெய்யது புத்தி, காலது கொண்டு மேலது தலை.
ஓகே.
கையது கொண்டு மெய்யது புத்தின்னு ஒரு கையை புத்தி கேட்கிறாராம்.
இது சுற்றிக்கிறத
காலது கொண்டு மேலது தழுவி, ம் பேடையுள், அதாவது ஒரு சின்ன பேழையுள், ஒரு சின்ன பெட்டியில பேழையுள் இருக்கும் பாம்பன உயிர்க்கும் உயிர்க்கும் ஒரு பெட்டியில் இருக்கிற பாம்பு சுருண்டு படுத்திருக்கும் இல்லையா?
இப்படி குலுக்கி வச்சுட்டு போகிறது அந்த மாதிரி.
ம் ஏழையாளனை கண்டனம் எனுமே.
Super sir.
அப்படிப்பட்ட ஒரு ஏழையை, ஒரு வறுமையான ஒருத்தனை பார்த்தேன், அதான் வீட்டுக்காரன் கேட்பான்.
ஓகே ஓகே.
அது கேட்கும், அந்த இது போய் கேட்கும். ஆக இந்த பாடல் வந்து எப்படின்னா, சிற்றிலக்கியத்தில் வரும்.
ஓகே.
சங்க காலத்தில் சங்க காலத்தில் வந்து சிற்றிலக்கியத்தில் வரும். அதாவது அந்த மாறன் வழுதியோட மன்னனோட காலம் வந்து எப்படின்னா கிபி இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றம்பது வருஷம் அது பாருங்க இந்த பாட்டு பாடி.
ஆமாம்
இன்றைக்கும் வரைக்கும் நாரை விடு தூதுன்னா இதான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்மா. இல்லை இல்லை, அந்த நாராயண செங்கால் நாராய படிச்சிருக்கிறோம், ஃபுல் பாட்டு தெரியாது.
சிற்றிலை சிற்றிலக்கியத்தில் இது அருமையான பாட்டு. இந்த சிற்றிலக்கியத்தில் வரக்கூடிய பாட்டு அருமையான பாட்டு. இந்த பாட்டு வந்து எப்படின்னா இந்த பல்சுவை பாடல்னு சொல்லுவாங்க. அது பல்சுவை உள்ள உணவுகள் சாப்பிடணுமா? ஒரே சில சிலர் காரம்னா காரமாக சாப்பிடுவோம் அப்படி இல்லை. பல்சுவை உணவு சாப்பிட்டா அது எப்படி உடம்புக்கு நல்லதோ, உடம்புக்கு நல்லது மட்டும் இல்லை, அதனால் ஆயுசு கூடும்னு இருக்காங்க. அதுமாதிரி இந்த பல்சுவை உள்ள பாடல்களை நீங்கள் படிச்சீங்கனாலே உங்கள் மனசு சந்தோஷமாகும்.
உண்மை சார்.
மனசு மனசு சந்தோஷமாகும்.
கே கேட்குறக்கே இவ்வளோ இனிமையாக இருக்கு.
மனசு சந்தோஷமாகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் சிந்தனை நல்லா இருக்கும். அப்போ ஆயுசு கூடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு மனிதனுடைய ஆயுளை கூட்டக்கூடிய சக்தி இந்த தமிழ் பாடலுக்கு இருக்குது. இந்த சக்தி வேறு எந்த மொழியிலையும் கிடையாது.
கிடையாது.
தமிழ் பாடலை கூட்டக்கூடிய ஒரு அருமையான சக்தி தமிழ் பாடலுக்கு உண்டு.
உண்மை உண்மை சார்.
நம்ம தமிழ் புலவர்கள்லாம் வறுமையில் இருந்தால் கூட ரொம்ப காலம் இருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் இதுதான், இந்த இதுதான்.
ரொம்ப காலம் இருந்தாங்க, நோய் நொடி இன்றி நல்லா இருந்தாங்க.
அதனால நீங்கள் தமிழ் பாடலை படிங்க. படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக சார். சார் இன்னும் ஒரு சின்ன ஒரு இது சார். இப்போ நீங்கள் அந்த பள்ளி அவர் சொன்னீங்க இல்லை, என்னன்னா இதுக்கு முன்னாடி வந்து மற்ற ஒரு இதில் நான் கேட்கும்போது காக்கை பாட்டினார் வச்சு
ஆ காக்கை பாடினார். அது சகன பலன், இது பலி சொல்லுக்கு பலன்.
சகுனபலன் இல்லை சார். ஏன்னா அந்த காலத்துலேயே இப்போ இரநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின பாடல்களில் கூட இந்த புலவர்களுக்கெல்லாம் வந்து இந்த சகுனத்தில் ஒரு ஈடுபாடு இருந்திருக்கு போல இருக்கு.
ம் சார், ஜோசியத்தை புலவர்கள் எல்லாருமே ஜோசியத்தை ரொம்ப மதிச்சிருக்காங்க. ஜோசியத்தை வந்து யாருமே மறுக்கவே இல்லை. ஜோதிடத்தை வந்து அப்போ இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடையலை. அதனால் இந்த இந்த இதுலெல்லாம் சகன பலன், இந்த இந்த பலி சொல்லுக்கு பலன், கவுளி,
ஆமாம், ஏன்னா இந்த பள்ளி பலன்லாம் வந்து நம்ம நிறைய நண்பராக இருக்காங்க
இந்த மாதிரி பலன்கள், அங்கத்துடிப்பு சாசனம் இதெல்லாமே நிறைய உண்டு.
உண்டு.
அதெல்லாம் அதுல எல்லாம் புலவர்கள் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. நான் சமயம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ம் ஆமாம், இதை பற்றி நிறைய தமிழ்
இல்லை, அன்னைக்கே நீங்கள் சொன்னீங்க அந்த காக்கையை பற்றி சொன்னீங்க, இன்னைக்கு பள்ளியை பற்றி சொல்றீங்கன்னா கேட்டேன்.
நான் வரும்போது இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க உங்களுக்கு. சமயம் வரும்போது நமக்கு வந்து கவிஞர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, மதிச்சிருக்காங்கிறத நான்
Super sir. இல்லை இல்லை, உண்மை சார், உண்மை. அருமை சார். நீங்கள் வந்து மதுராவில் ஆரம்பித்து மதுரையில் முடிச்சிட்டீங்க.
ஆ அருமை அருமை. மதுராவில் ஆரம்பிச்சு
அதாவது சார், நான் வந்து பொங்கல் கேட்டேன். ஆக்சுவலி இதில் வந்து நீங்கள் வடமதுரையில் போய் தென்மதுரையில் முடிச்சிட்டீங்க.
அருமை, நல்லா அடுக்குமொழியில் பேசிட்டேன். மதுராவில் ஆரம்பிச்சு மதுரையில் முடிச்சு.
இல்லை சார், அதாவது நான் பொங்கல் அப்படிங்கிறது தமிழ் பண்டிகை அப்படிங்கிறதா நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அருமை, நல்ல நல்லா முன்னேறிட்டீங்க. ம்
பட் நீங்கள் எடுத்த உடனே மதுராவுக்கு போகும்போது அதில் மதுரா அப்படின்னா இனிப்பு, அதனால தான் நம்ம கரும்பு இதெல்லாம் வந்து படைக்கிறோம் அப்படிங்கிறது.
அதான் வடமதுரையில் ஆரம்பித்து தென்மதுரையில் முடிச்சுக்கோம்.
ஆமாம் சார், அருமை சார். இது
இந்த பொங்கல் பண்டிகை வந்து மதுரையிலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தது. தமிழ்நாட்டில் தான் பொங்கல் பண்டிகை உண்டு.
ம்
மற்ற வடநாடு எல்லாமே நம்ம ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது எல்லாமே வந்து மகர சங்கராந்தி, மகர சங்கராந்தி.
மகர சங்கராந்தி correct.
தமிழ்நாட்டில் தான் பொங்கல்.
பொங்கல்
ஆனாலும் கூட இது அங்கேருந்து வந்ததுங்கிறது தான் ஒரு புது செய்தி. அதாவது நம்ம ஒரு நீங்கள் இந்த பாடல்கள்லாம் படிங்க, படிச்சிங்க படிச்சிங்க படிங்கன்னா நீங்களே ஒரு தனி உலகத்துக்கு போயிடுவீங்க.
கரெக்டு சார்,
நம்மளை சுற்றி இருக்கிற பிச்சு பிள்ளைங்களை விட்டு ஒரு தனி உலகத்துக்கு போனால் நம்ம உடம்பு நல்லாயிருக்கும், நல்ல நல்லா இருக்கலாம்.
கரெக்டு சார். கண்டிப்பாக சார்.
நம்ம நம்ம ஆயுள விருத்தி பண்ணக்கூடிய ஒரே ஒரு சக்தி வந்து நம்ம தமிழ் தமிழுக்கு உண்டு.
தமிழ் தமிழுக்கு உண்டு சார்.
ஸோ அந்த அப்படி ஒரு தமிழ் மொழியை நம்ம தாய்மொழி சொல்லிக்கிறது நமக்கு பெருமிதம்.
பெருமையாக இருக்குது. அதை நம்ம வளர்த்துக்கணும். இன்னும் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் தமிழ் பாடல்கள்.
அப்படி ஒரு தாய்மொழி, அப்படி ஒரு மொழி நம்ம தாய்மொழியாக இருக்கிறது அப்படிங்கிறது தமிழனா இருக்கிறோங்கிறதுக்கு நினச்சி நம்ம பெருமை பண்ணணும். இந்த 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 தைப்பொங்கலில் நம்ம இல்லை,
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நிறைய படிக்கணும் சார்.
அதாவது தமிழ் இந்த தமிழ் இந்த தைப்பொங்கலில் நம்மளாம் தமிழனா இருக்கிறோங்கிறத நினச்சி நினச்சி எல்லாரும் பெருமை பண்ணணும்.
மிகவும் நன்றி சார். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் சார்.
நன்றி.
நன்றி சார்.
எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.